வணக்க மக்களே, நுங்குடைய மருத்துவ நன்மைகளை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கோடை காலத்தில் நுங்கு நம்ம சாப்பிட்றது பல விதமான முறையில் நமக்கு நன்மை அளிக்கும். கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய பல விதமான பிரச்சனைகளை நுங்கு குணப்படுத்தும், வராமலும் தடுக்கும். நுங்குக்கு நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க உணவு கட்டுப்பாடோட நுங்கு அதிகமாக சேர்த்துக்கலாம். நுங்கில் இருக்கக்கூடிய நீரானது பசியை தூண்டும். மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைக்கு நுங்கு அருமருந்தாக இருக்கு. ஸோ இது மட்டும் கிடையாது மக்களே, நிறைய மருத்துவ நன்மைகள் நுங்குல இருக்கு. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போன்ற அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். அம்மை நோயினுடைய தாக்கம் கண்டவர்கள் நுங்கு எடுத்துக்கலாம். கோடை காலங்களில் வாட்டி வதைக்கக்கூடிய அம்மை நோய்கள் வராமல் தடுக்க நுங்கு பயன்படுகிறது. உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்களை எளிதில் சின்னம்மை, பெரியம்மை, தட்டம்மை போன்ற நோய்கள்லாம் அட்டாக் பண்ணிடும். சீதோஷ்ண நிலையால உடல் சூடாகி பித்தம் அதிகமாகி அதோடு கபமும் சேர்ந்து கிருமி தொற்று உண்டாவதன் மூலம் அம்மை நோய் வருது. இந்த அம்மை நோய் ஏழு நாட்கள் முதல் பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த நாட்களை நம்ம மிகவும் கடுமையான அளவில் கஷ்டப்பட ஆரம்பிப்போம். இந்த அம்மை நீர் கொப்புளங்கள் சுருங்க சுருங்க உடல்ல அரிப்பை ஏற்படுத்தும். அரிப்பு தாங்காம சொரிஞ்சிறதால அங்க மீண்டும் மீண்டும் அம்மை கொப்புளங்கள் வந்து உருவாகும். அம்மை நோய் இருக்கிறவங்க தினமும் நுங்க சாப்பிட்டு வருவதன் மூலம் உடல் குளிர்ச்சி அடையும். உடல் கொப்புளங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அம்மை கொப்புளங்கள் மீது நீங்க நுங்கு நீரை தடவி வருவதன் மூலம் அந்த கொப்புளங்கள்லாம் குளிர்ச்சி அடைந்து அரிப்பை உண்டாக்காமல் இருக்கும். கோடைக்காலம் துவங்குறதுக்கு முன்னாடியே நீங்க தினமும் நுங்கு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அம்மை நோய் பெரும்பாலும் நெருங்காம பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த அம்மை நோய் வந்துருச்சு, அதை சரி பண்ணிக்கணும் அப்படின்னாலும் நீங்க நுங்கு சாப்பிடுங்க. குறிப்பா நுங்கு நீரை உங்களுடைய அம்மை கொப்புளங்கள் மேல நீங்க தடவுனீங்க அப்படின்னா அந்த எரிச்சல் இல்லாம நீங்க சீக்கிரமாவே வந்து உங்களுடைய உடல் குளிர்ச்சி அடைஞ்சு இந்த அம்மை நோயை நீங்க குணப்படுத்திக்கலாம். தாகம் தணிக்கிறதுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த கோடை காலத்துல குறிப்பா நுங்கு எடுத்துக்கணும். கோடையில உடலில் இருக்கக்கூடிய எவ்வளவு நீர் வந்து உங்களுடைய உடல்ல இருந்தாலும் ஸோ அந்த நீர் வந்து பற்றாக்குறை தான் உங்களுக்கு ஏற்படும். ஐஸ் வாட்டர், செயற்கை குளிர்பானங்கள் இது எல்லாமே உங்களுடைய தொண்டைக்கு வந்து இதமளிச்சாலும் அது ஆரோக்கியத்திற்கு வந்து கேடுதான். ஸோ இதை தாண்டி நீங்கள் எவ்வளவு தண்ணீர் குடித்தாலும் தாகம் அடங்கலை அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஸோ அப்படி சொல்கிறவங்க நுங்கை வந்து சாப்பிட்டீங்கன்னா தாகம் உங்களுக்கு தணிய ஆரம்பிக்கும். குறிப்பாக வெயிலில் செல்லும்போது சிலருக்கு இந்த அனல் காற்று வந்து வீசும். ஸோ அப்போ அந்த அனல் காற்று உடலில் படும்போது உடலில் இருக்கக்கூடிய நீர் சத்து குறைஞ்சி ரத்த ஓட்டத்தில் குறைபாடு ஏற்படும். அதாவது ரத்த ஓட்டத்தில் இருக்கக்கூடிய நீர் சத்தும் அதை எடுத்துக்க ஆரம்பிச்சுக்கும். ஸோ அப்போ வந்து ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மயக்க நிலை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க நுங்கை சாப்பிடுங்க. நுங்கில் சோடியம் மற்றும் பொட்டாசியம் சத்துக்கள் இருக்கிறதால இது நீரிழப்பு அபாயத்திலிருந்து உங்களை பாதுகாக்குது. வெயிலின் தாக்கம் உங்களுடைய உடலை தாக்காமல் இருக்கிறதுக்கு வீட்டில் இருக்கும் போதும் நீங்கள் வெளியே வந்ததுக்கு அப்புறமும் நுங்கு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா தாகம் தணிவதோடு நீர் சத்து இழப்பு அபாயம் உண்டாகாமல் இருக்கும். ஸோ உங்களுடைய உடல் வெப்பநிலையை நீங்கள் சீராக வச்சிருக்கலாம். உடலுக்கு ஆற்றலையும் நீங்கள் வழங்கிக்கலாம். அதுக்கு நீங்கள் நுங்கு சாப்பிடுங்க.
மலச்சிக்கல் பிரச்சனையை சரி பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் நுங்கு சாப்பிடலாம். உடலில் அதிகப்படியான வியர்வை வெளியேறுவதால் உடலில் வழக்கத்தை விட அதிகப்படியான நீர்சத்து குறைபாடு உண்டாகும். இதை தவிர்க்கிறதுக்கு தான் நம்ம பழங்கள், நீர்சத்து மிக்க அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகளை எடுத்துக்கொள்ள வேணும் அப்படின்றத உணவு நிபுணர்கள் வலியுறுத்துவாங்க. ஆனால் நீங்கள் சற்று காரமான உணவு வகைகளை எடுத்துக்கிட்டீங்க, அதாவது கொஞ்சமாக காரமாக இருக்கக்கூடிய ஃபுட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே இந்த கோடை காலத்தில் வயிற்று பிரச்சனை, செரிமான கோளாறு, நீர் சத்து குறைபாடு இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையை இதனால் நீங்கள் சந்திப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க காலையில் வெறும் வயிற்றுல வந்து வெது வெதுப்பான நீரை குடிச்சதுக்கு அப்புறம் இரண்டு அல்லது மூன்று நுங்குகளை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு காணாமல் போகும். குடல் இயக்கத்தை நீங்கள் சீராக செயல்பட வைக்கிறதுக்கு இந்த நுங்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க அதை குணப்படுத்திக்கிறதுக்கு நுங்கு சாப்பிடலாம், வராமல் தடுக்கிறதுக்கும் நுங்கு சாப்பிடலாம். குறிப்பாக அந்த கோடை காலத்தில் இந்த மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் தடுக்கிறதுக்கு, குணப்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் நுங்கு எடுத்துக்க. அல்சர் பிரச்சனையை நீங்கள் குணப்படுத்திக்கிறதுக்கு, வராமல் தடுக்கிறதுக்கு நுங்கு எடுத்துக்கோங்க. உணவு குழாய், இரைப்பை, சிறுகுடலின் உட்சுவரில் உருவாகக்கூடிய ஒரு வகை புண், இது எல்லாமே அல்சரால் அவதிப்படுறவங்க நீங்களாம் இங்கே இருந்தீங்க அப்படின்னா கோடையில் உணவு முறையில் அதிகமாக நீங்கள் கவனம் செலுத்தணும். ஸோ அப்படி கோடையில் உணவு முறையில் அதிகமாக நீங்கள் கவனம் செலுத்தாமல் போயிட்டீங்க அப்படின்னா இந்த அல்சர் ப்ராப்ளம் எல்லாம் உங்களுக்கு அதிகமாகிடும். உணவு பழக்கம் மூலம் தான் நீங்கள் இதை பெரும்பாலும் குணப்படுத்துறதுக்கும் கட்டுப்படுத்துறதுக்கும் முடியும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. மிதமான கார உணவுகளை கூட நீங்கள் இந்த வெயில் காலங்களில் சாப்பிட்டீங்க அப்படின்னா அதிகப்படியான உபாதைகள், உடல் உபாதைகள், சைடு எஃபெக்டை நீங்கள் ஏற்படுத்த நீங்கள் வந்து உண்டாக்கிவீங்க. ஸோ தினமும் நீங்கள் நுங்கு எடுத்துக்கோங்க. நுங்கு நீங்கள் எடுத்துக்கொள்வதன் மூலம் அல்சர் தீவிரமாகாமல் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். வயிற்றுப்புண், குடல் புண் இது எல்லாத்துக்குமே ஆறுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சை நீக்கி கல்லீரலையும் சுத்தம் செய்யறதுக்கு நுங்கு உதவிகரமாக இருக்குது. குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளும் நீங்கள் நுங்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா வெளியேற்றிடலாம். நெஞ்சு முதல் வயிறு வரைக்கும் உங்களுக்கு எரிச்சல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை நீங்கள் போக்கிட்டு நீங்கள் உங்களுடைய அந்த உடலமைப்பை குளுமையாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் நுங்கு சாப்பிட்லாம். ஸோ கண்டிப்பாக நுங்கு அந்த கோடை காலங்களில் எடுத்துக்கோங்க. புற்றுநோய், அந்த புற்றுநோய் பிரச்சனையை வராமல் தடுக்கிறதுக்கும் குணப்படுத்திக்கிறதுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நுங்கு எடுத்துக்கிறது ரொம்பவே அவசியம். புற்றுநோயில் கருப்பை வாய் புற்றுநோய், அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் மார்பக புற்றுநோய்க்கு தான் அதிகமாக ஆளாகிறாங்க அப்படின்றத ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்க உதவக்கூடிய ஆந்தோசயனின் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள் இந்த நுங்கில் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த நுங்கு எடுத்துக்கும் போது புற்றுநோய் செல்கள் மற்றும் அது உருவாகக்கூடிய கட்டிகளினுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். பெண்கள் நுங்கு கிடைக்கக்கூடிய சீசனில் அதிக அளவில் இதை எடுத்துக்கொள்வதன் மூலம் சிறந்த பயனை அவங்க அடைய முடியும். கூடுதலாக இந்த நுங்கு உங்களுடைய இதய நோய்களையும் குறைக்கிறதாக ஆய்வுகளில் வெளிப்படுத்துகிறாங்க. ஸோ அந்த புற்றுநோய் வராமல் தடுக்க குணப்படுத்திக் கொள்ள நீங்கள் நுங்கை சாப்பிடலாம். வியர்க்குரு அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை நீங்கள் சமாளிக்கிறதுக்கு நுங்கு எடுத்துக்கலாம். இப்போது அதிகப்படியான வெப்பத்தால் சருமத்தில் வறட்சி, எரிச்சல், சரும வியாதி இது எல்லாமே பொதுவாக நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள். குறிப்பாக கோடை காலத்தில் பிறந்த குழந்தை முதல் வயதானவர்கள் வரை அனைவருக்குமே வியர்க்குரு பிரச்சனை இருக்குது. நுங்கு சாப்பிடுவதோடு நீங்கள் அப்பப்போ அந்த உங்களுடைய வியர்க்குருவின் மீது நுங்கு நீரையும் நீங்கள் தடவி வந்தீங்க அப்படின்னா வியர்க்குரு உங்களுக்கு மறைய ஆரம்பிக்கும். அதே போல் வெயிலால் வரக்கூடிய சூட்டு கொப்பளங்களிலும் கூட நீங்கள் நுங்கை வந்து அந்த நுங்கு நீரை நீங்கள் தடவுது, அதாவது நீங்கள் பூசுவதன் மூலமாக அந்த எரிச்சல் உங்களுக்கு இல்லாமல் சரியாயிடும். மீண்டும் நீங்கள் இந்த மாதிரி ப்ராப்ளத்தில் அட்டாக் ஆக மாட்டீங்க. ஸோ அந்தளவுக்கு நுங்கு உங்களுக்கு இது சரி பண்ணிடும். டயட்டில் நீங்கள் இருக்கிறீங்களா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நுங்கு எடுத்துக்கோங்க. இப்போது அதிக எடை கொண்டிருப்பவர்கள் உடல் எடையை குறைக்கிறதுக்கு பலவிதமான டயட்டை வந்து மேற்கொள்வாங்க.
அதை கோடை காலங்களில் கடைபிடிக்கும் போது அவங்களுக்கு உடல் உஷ்ணம் சம்மந்தமான பிரச்சனைகள் வரக்கூடும். ஸோ இப்படிப்பட்டவங்க தினமும் வந்து மூணு நுங்கை அரை டம்ளர் நீரில் ஊற வச்சு நல்லா மசிச்சு வேண்டிய அளவு நீர் விட்டு நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். டயட் பிரச்சனையால் உங்களுடைய உடலுக்கு வர வேண்டிய உஷ்ண பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அதோடு நுங்கில் இருக்கக்கூடிய கனிமச்சத்துக்கள், ஊட்டச்சத்தும் உடலில் குளுக்கோஸுடைய அளவை சீராக வைத்துக்கிறதுக்கு, உங்களுடைய உடலை வந்து சோர்வின்றி நீங்கள் எப்போதுமே எனர்ஜியாக சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு நுங்கு சாப்பிட்லாம். கொழுப்பை கட்டுப்படுத்தி உடல் எடையும் நுங்கு உங்களுக்கு குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். குறைந்த கலோரி இந்த நுங்கு கொண்டு இருக்கிறதால இது நீண்ட நேரம் உங்களுடைய பசியை வந்து ஊக்குவிக்காது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபுட்டை நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ நீங்கள் உங்களுடைய உடல் எடையை குறைக்கக்கூடிய நோக்கத்தில் இருக்கீங்கன்னா நீங்கள் நுங்கு எடுத்துக்கோங்க. அதே போல் குறிப்பாக நீங்கள் நுங்கு சாப்பிடும்போது ஒரு சில விஷயத்தை வந்து நோட் பண்ணணும். என்னதான் வந்து நுங்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொண்டிருக்கு அப்படின்னாலும் அதில் உங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நீங்கள் நுங்கை வாங்கினதுக்கப்புறம் உடனே சாப்பிடணும், அல்லது நீங்கள் நுங்கை பிரித்து எடுத்ததுக்கப்புறம் சில மணி நேரத்தில் சாப்பிட ஆரம்பிச்சணும். இப்போ அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறமா சாப்பிட்லாம். இந்த குளிர் சாதன பெட்டியில் வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்றது அது போலலாம் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, அது உங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் அளவுக்கு அதிகமாக எதனா நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடியது போல் நுங்கையும் நீங்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. அப்படி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது வயிற்று வலியை உங்களுக்கு ஒரு வேளை உண்டாக்கலாம். ஸோ நீங்கள் நுங்கை சாப்பிடும் போதும் அளவோடு சாப்பிடுங்க. உங்களுடைய உடலுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் நுங்கை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஸோ நுங்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொண்டு இருக்கு. இந்த கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தாக நுங்கு செயல்படுது. ஸோ நுங்கு நீங்கள் சாப்பிடுங்க, அதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க, நலமோடு வாழுங்க. நன்றி மக்களே.